السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي أنعم علينا بجميع الآلاء، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم أفصح الفصحاء، وعلى آله النجباء النخباء وأصحابه الرحماء الأمناء والأولياء الصلحاء الكرماء، لا سيما الخلفاء الراشدين المهديين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. صدق الله العلي العليم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லாம் வல்ல இறைவனை புகழ்ந்து அவனின் திருத்தூதரான நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சலாம் கூறி, அன்னவர்களின் அடிச்சுவட்டில் தடம் பதித்த சத்திய சஹாபாக்கள், உன்னத இமாம்கள், உத்தம வலிமார்கள் அனைவர்களை முன்னிறுத்தி எனது வார்த்தைகளை துவக்கம் செய்கிறேன். நாட்களுக்கெல்லாம் தலைமையான ஜும்மாவுடைய ஒரு நல்ல நாளில் அவனுக்கு பிரியமான அவனுடைய இறை இல்லத்தில் துஆக்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரத்தில் நாம் எல்லோரும் இங்கே அமர்ந்திருக்கிறோம். நம்முடைய ஹலாலான ஹாஜாத்துக்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. இந்த புனிதம் நிறைந்த மஸ்ஜிதின் பொருட்டால், இறை இல்லத்தின் பொருட்டால், இறை இல்லமாம் திரு காபாவை திரும்பவும் திரும்பவும் தவாபு செய்யும் பாக்கியத்தையும் நம் உயிரினு மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனிதமான ரவுலாவை ஜியாரத்து செய்யும் பாக்கியத்தையும் நமக்கும் நம்முடைய தாய் தந்தையர் மனைவி மக்கள் யாவருக்கும் அல்லாஹ் மீண்டும் மீண்டும் நசீபாக்கி தருவானாக. இந்த துஆக்கள் அங்கீகரிக்கக்கூடிய இந்த நேரத்தில், இறைவனுடைய மலக்குமார்கள் இந்த பள்ளியில் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய கஷ்டங்களை நீக்கி நோயில்லாத வாழ்க்கையும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த பரக்கத்தையும் நம் யாவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக.
அருமையான பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறை குர்ஆனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது எந்த அளவிற்கு அன்பு செலுத்த வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவிற்கு நம் நெஞ்சங்களில் ஏந்தி கொள்ள வேண்டும் என்பதற்கு இறைவன் அருள்மறை குர்ஆனில் இரண்டு வசனங்களை சொல்கிறான். ஒன்று, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், இந்த நபியை உங்கள் உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் திருமறையிலே சொல்லும் பொழுது, குல் இன்கான் ஆபாவுக்கும் வ அபுனாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலு நிக்தரஃப்துமூஹா வ திஜாரத்தின் தக்ஷௌன. இந்த தொடருடைய ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய பெற்றோர்கள், நீங்கள் பெற்றெடுத்திருக்கக்கூடிய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய இல்லங்கள், நீங்கள் ஓடி ஓடி சேகரித்திருக்கக்கூடிய பொருட்கள், இவைகள் எல்லாவற்றையும் விட பெற்றோரை, பிள்ளைகளை, குடும்பத்தை, தங்களுடைய சொந்தங்களை, வியாபாரங்களை, இது எல்லாவற்றையும் விட அல்லாஹுவை நீங்கள் நேசிக்க வேண்டும், அல்லாஹ்வின் ரசூலையும் நீங்கள் நேசிக்க வேண்டும். இது எல்லாவற்றையும் விட அல்லாஹ் ரசூலினுடைய நேசம் நம் நெஞ்சத்தில் அதிகமாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனிடத்திலே அப்படி இல்லாமல் ஆகிவிட்டால் அவர் குடும்பத்தையே அன்பு கொள்கிறார், குடும்பத்தின் மீது மட்டுமே கவனம் செலுத்துகிறார், இறையே இறை ரசூலையே ஒரு புறக்கணித்து விட்டார் என்றால் ஒரு பெரும் சோதனை எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படியானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு செலுத்துவது என்பது நம் ஈமான் சம்பந்தப்பட்டது. ஒரு மனிதர் பெருமானாரின் மீது அன்பு கொள்ளவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறை தெரிந்து வைக்கவில்லை, அவர்களின் மீது அன்பும் பாசமும் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அது ஈமான் சம்பந்தப்பட்டது, பெருமானாரை நேசிப்பது. அப்படி ஒரு மனிதர் நேசத்தில் குறை வைத்தாலோ, பெருமானாரின் மீது அன்பு செலுத்தாமல் விட்டுவிட்டாலோ, நிச்சயமாக அவர் ஈமான் பறிக்கப்பட்டவராக ஆகிவிடுகிறார் என்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், உமர் அவர்களே, என்னை எப்படி நேசிக்கிறீர்கள்? நாயகமே, உங்களை என்னுடைய எல்லா விதமான பொருட்கள், என் மனைவி மக்கள், என் பெற்றோர்கள் எல்லோரையும் விட உங்களை நான் நேசிக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் ஈமான் பூர்த்தியாகாது, உங்கள் உயிரை விட என்னை மேலாக மதித்தால் தான், அன்பு கொண்டால் தான் உங்களுடைய ஈமான் பூர்த்தியாகும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி அன்பு செலுத்தியவர்கள் சஹாபிகள். எனவேதான் அவர்கள் ஏழைகளாக இருந்தார்கள், அவர்கள் வாழ்க்கையில் தொய்வுற்றவர்களாக இருந்தார்கள். பெருமானாரை நேசித்த காரணத்தினால், பெருமானாரின் மீது அன்பு கொண்ட காரணத்தினால் மிகப்பெரிய அரசர்களாக அல்லாஹ் அவர்களை வாழ வைத்தார். இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் முதல் ஹலீஃபா சித்திக் நாயகம், இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் இரண்டாவது ஹலீஃபா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா. இவர்கள் எல்லாம் பெருமானாரின் மீது பிரிக்க முடியாத அன்பை கொண்டவர்களாக இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இதயத்தோடு சஹாபிகளின் இதயம் பேசியது. அந்த அளவிற்கு ஒரு இதயமாகவே அவர்கள் வாழ்ந்தார்கள். ஒரு நடுநிசி நேரம், இரவுனுடைய மூன்றாவது பகுதி, எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் மதீனாவிலே. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டிலே இருக்கிறார்கள். மதீனாவிலே ஒரு பெரும் சப்தம் கேட்கிறது. அந்த சப்தம் என்ன என்று சொன்னால், ஏதோ எதிரிகள் மதீனாவுக்குள்ளால் புகுந்து விட்டார்கள் என்று சொல்வதை போன்று ஒரு பெரும் படையினுடைய சப்தம் கேட்கிறது. இரவு நேரத்திலே சஹாபிகள் விழித்துக் கொண்டார்கள். மதீனாவில் என்ன நடக்கிறது, ஏன் இவ்வளவு பெரிய சப்தம்? அதை பார்ப்பதற்காக மிக வேகமாக சஹாபிகள் ஓடுகிறார்கள். ஓடினால் முதன் முதலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை சுற்றிதான் பாதுகாப்படுகிறார்கள் சஹாபிகள். ஏதோ ஒரு சப்தம் கேட்டது, பெருமானாரின் உயிருக்கு ஆபத்து வந்து விடுமோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏதாவது செய்து விடுவார்களோ என்று எல்லா சஹாபிகளும் பெருமானாரின் வீட்டை சுற்றி ஒரு பாதுகாப்பை விடுகிறார்கள். மற்றைய சஹாபிகள் எல்லைக்கு ஓடி செல்கிறார்கள், மதீனாவின் எல்லைக்கு. ஏதும் எதிரிகள் வந்து விட்டார்களோ, மதீனாவை தாக்கி விடுவார்களோ, சஹாபிகளுக்கும் பெருமானாருக்கும் ஏதாவது விளைவுகள் நடந்து விடுமோ என்று மதீனாவின் எல்லைக்கு ஓடுகிறார்கள் பாதுகாப்பிற்காக. அந்த இரவினுடைய நடுநிசி நேரம், இரவினுடைய மூன்றாவது பகுதி, பெருமானாரின் உயிருக்கு ஆபத்து வந்து விடக்கூடாது என்று பெருமானாரின் வீட்டை சுற்றி பாதுகாப்பு, மதீனாவின் எல்லையில் சஹாபிகள் சுற்றி நிற்கிறார்கள்.
எல்லைக்கு பெருமானாரின் தோழர்கள் போன போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எல்லையிலிருந்து வெளியிலே வருகிறார்கள். இவர்களெல்லாம் பெருமானாரின் வீட்டுக்கு பாதுகாப்பிட்டு இருக்கிறார்கள், பெருமானார் உள்ளே இருக்கிறார்கள் என்று இல்லை. அது பெரும் சப்தம் கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரைந்து போய்விட்டார்கள் மதீனாவின் எல்லைக்கு. அங்கிருந்து திரும்பி வருகிறார்கள். சஹாபிகளை பார்த்து சொன்னார்கள், இல்லை இல்லை, ஒரு சப்தமும் இல்லை, ஏதோ வானத்திலிருந்து ஒரு சப்தம் கேட்டிருக்கிறது, எதிரிகள் எல்லாம் யாரும் வரவில்லை. இந்த சப்தம் கேட்டபோது நான் மிக வேகமாக மதீனாவின் எல்லைக்கு சென்று விட்டேன். என் சஹாபிகளுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ, என் சஹாபிகளின் குடும்பங்களுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று பயந்து நான் வேக வேகமாக மதீனாவுக்கு எல்லைக்கு சென்று விட்டேன். இங்கே பெருமானாரை பாதுகாக்க வேண்டும் என்று சஹாபிகள் பெருமானாரின் வீட்டை சுற்றி பாதுகாப்பிடுகிறார்கள். ஆனால் பெருமானார் தன் சஹாபிகளின் குடும்பங்களை பாதுகாக்க வேண்டும் என்று அந்த எல்லைக்கே போய்விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். சஹாபிகள் எப்படி பெருமானாரை பாதுகாக்க வேண்டும் என்று துடித்தார்களோ அதே போன்று என் சஹாபி தோழர்களை நான் பாதுகாக்க வேண்டும் என்று பெருமானார் துடிக்கிறார்கள். இரண்டு இதயங்களும் பேசிக் கொள்கிறது, நபிக்கு ஏதாவது ஆபத்து வந்து விடுமோ என்று சஹாபிகளும், சஹாபிகளுக்கு ஏதாவது ஆபத்து வந்து விடுமோ என்று பெருமானாரும், இரண்டு இதயங்களும் பேசுகிறது. பெருமானாரின் மீது அவ்வளவு அன்பு வைத்திருந்தார்கள் சஹாபிகள். எந்த நேரத்திலும் பெருமானாருக்கு ஏதாவது ஒன்று நடந்து விடுமோ, என் சஹாபிகளுக்கு ஏதாவது ஒன்று நடந்து விடுமோ என்று இருவருடைய உள்ளமும் பேசிக்கொள்ளும். யமன் நாட்டிற்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். முஆத் அவர்களே, நீங்கள் யமன் நாட்டுக்கு செல்லுங்கள், இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லுங்கள். அப்படி அழைத்து செல்கின்ற பொழுது ஒட்டகத்தின் மேலே அமர்ந்திருக்கிறார்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா. அதனுடைய கயிற்றை பிடித்து பெருமானார் நடக்கிறார்கள். முஆத் இப்னு ஜபல் சொல்கிறார்கள், நாயகமே, தாங்கள் கீழே நடந்து வர நான் ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருப்பது அது அந்த அளவுக்கு மரியாதையானதல்ல. நீங்கள் அல்லாஹ்வின் ரசூல், நீங்கள் இறை தூதர், நீங்கள் கீழே நடந்து வரக்கூடாது. இல்லை, இப்படியே போவோம் என்று சொல்கிறார்கள். அப்பொழுதுதான் முஆத் இப்னு ஜபல் இடத்திலே ஒரு வார்த்தை சொல்கிறார்கள். முஆத் இப்னு ஜபல் அவர்களே, நீங்கள் யமனுக்கு போய்விட்டு திரும்பி வருகின்ற பொழுது நான் உயிரோடு இருக்க மாட்டேன். மஸ்ஜிது நபவி, ரவுலா ஷரீஃப், என்னுடைய கபரை தான் நீங்கள் கடந்து செல்வீர்கள். நீங்கள் யமனுக்கு போயிட்டு திரும்பி வருகின்ற பொழுது நான் ஹயாத்தோடு இருக்க மாட்டேன்.
முஆத் இப்னு ஜபல், முஆத் இப்னு ஜபல் கண்களில் கண்ணீர் வடிகிறது. நாயகமே, நான் உங்களை விட்டு சில காலம் யமனுக்கு பிரிந்து செல்வதே எனக்கு வருத்தமாக இருக்கிறது, எனக்கு வேதனையாக இருக்கிறது. நாயகமே, என்னை விட்டு நீங்கள் பிரிந்து விடுவீர்கள், இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விடுவீர்கள் என்று சொன்னால் என் மனம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் செல்ல மாட்டேன் என்கிறார்கள். இல்லை, நீங்கள் யமனுக்கு செல்லுங்கள். முஆத் இப்னு ஜபல் யமனுக்கு சென்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாக கூடிய அந்த நாள் ரபியுல் அவ்வல் பிறை 12 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத் நிகழ்கிறது. முஆத் இப்னு ஜபல் யமனிலே இருக்கிறார்கள், யமனிலே இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய படுக்கைக்காக இரவு நேரம் சென்ற போது அவர்களுக்கு தூக்கம் வரவில்லை. வலது பக்கம் திரும்பி படுக்கிறார்கள், இடது பக்கம் திரும்பி படுக்கிறார்கள். அவர்களுக்கு முழுமையான தூக்கம் வரவில்லை. ஏதோ சிந்தனையில் ஓடிக்கொண்டிருக்கிறது, ஏதோ ஒன்று நடப்பதாக அவர்களுக்கு தோன்றுகிறது. தூக்கம் வராத போது இரவினுடைய நடிரிசி நேரம் குர்ஆனை எடுத்து திறக்கிறார்கள் ஓதுவதற்காக. அவர்கள் திறந்த பகுதி இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்தூன், நீங்களும் மரணிக்கக்கூடியவர்கள், அவர்களும் மரணிக்கக்கூடியவர்கள். குர்ஆனை திறந்த போது யமனில் இருக்கும் முஆத் இப்னு ஜபல் இந்த ஆயத்தை தான் ஓதுகிறார்கள். இன்னும் மனம் வலிக்கிறது அவர்களுக்கு, ஏதோ நடக்கிறது, அல்லாஹ் எதையோ நமக்கு உணர்த்துகிறான், ஏதோ நடக்கிறது. இன்றைய காலத்தை போன்று தகவல் பரிமாற்றங்கள் இல்லாத காலம். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே மரணித்து விட்டார்கள் என்று சொல்வதற்கு யமனுக்கு ஆட்களை அனுப்பித்தான் சொல்ல வேண்டும், கடிதங்களை அனுப்பித்தான் சொல்ல வேண்டும். எப்படி சொல்வது? முஆத் இப்னு ஜபலுக்கு அன்று இரவு முழுக்க தூக்கம் வரவில்லை. ஏதோ ஒன்று நடக்கிறது தெரிகிறது. 3 நாட்கள் கழித்து உடனடியாக மதீனாவுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த பயணத்தை அமைத்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யமனிலிருந்து மதீனாவுக்கு வருகிறார்கள். மதீனாவுக்கு வந்தால் எப்படி வழி அனுப்பும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ, நீங்கள் திரும்பி வருகின்ற பொழுது நான் ஹயாத்தோடு இருக்க மாட்டேன் என்று சொன்னார்களே, இப்பொழுது மதீனாவுக்குள்ளால் நுழைகிறார்கள். பெருமானாருடைய கபரை தான் பார்க்கிறார்கள், பெருமானாருடைய கபரை தான் பார்க்கிறார்கள். தேம்பி தேம்பி அழுகிறார்கள். பெருமானார் சொன்னார்களே, பெருமானார் சொன்னார்களே, நீங்கள் திரும்பி வருகின்ற பொழுது என் கபரை தான் நீங்கள் வந்து சந்திப்பீர்கள் என்று சொன்னார்களே, நம்மை விட்டு பிரிந்து விட்டார்களே என்று ஏங்கி அழுகிறார்கள். உள்ளிருந்து ஃபாத்திமா நாயகி வருகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 நாட்களுக்கு முன்னால் வஃபாத்தாகி விட்டார்கள். அந்த செய்தி உங்களுக்கு நாங்கள் அனுப்ப முடியவில்லை என்று சொன்னபோது, இல்லை இல்லை, அல்லாஹ் எனக்கு உணர்த்தினான், என் இதயம் பெருமானார் இதயத்தோடு பேசியது, எனக்கு தூக்கம் வரவில்லை, நாயகத்திற்கு ஏதோ ஒன்று நடக்கிறது, என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை என்று நான் தேம்பி தேம்பி அழுதேன். அந்த நாளில் தான் பெருமானார் வஃபாத்தாகி இருக்கிறார்கள். நான் குர்ஆனை திறந்தேன், என் கண்ணில் பட்ட ஆயத்து, அவர்களும் மரணிக்கக்கூடியவர்கள், நீங்களும் மரணிக்கக்கூடியவர்கள் என்ற ஆயத்து வந்தது. அந்த நேரத்தில் தான் பெருமானார் மரணித்திருக்கிறார்களே என்று தேம்பி அழுகிறார்கள்.
அந்த நேரத்தில் ஃபாத்திமா நாயகி, அபிஷிரியா முஆத், அபிஷிரியா முஆத், முஆதே நீங்கள் நற்செய்தி பெறுங்கள், நீங்கள் நற்செய்தி பெறுங்கள். ஃபாத்திமா நாயகி அவர்களே, நான் எப்படி நற்செய்தி பெற முடியும்? பெருமானாரை இழந்து விட்டேனே, பெருமானாரை பார்க்க முடியாமல் ஆகிவிட்டேனே. இல்லை இல்லை, அவர்கள் வஃபாத்தாக கூடிய அந்த இரவில் என்னை அழைத்து என் பிள்ளை முஆத் மதீனாவுக்கு வருவார், என் பிள்ளை முஆத் மதீனாவுக்கு வருவார், அவருக்கு என்னுடைய சலாத்தை சொல்லிவிடுங்கள் என்று முஆத் அவர்களே உங்கள் பெயரை சொல்லி பெருமானார் உங்களுக்காக துஆ செய்து உங்களின் மீது சலாம் சொன்னார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னார்கள். முஆத் இப்னு ஜபலுக்கு கண்ணீர் வடிகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் செய்யும் அந்த தருவாயில் என் பெயரை குறித்து எனக்கு சலாம் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களை நான் பார்க்க முடியாமல் போனாலும் கூட என் மீது அவர்கள் இதயமும் பேசிக் கொண்டது. அவர்களை நான் நினைத்த போது வஃபாத் நடந்திருக்கிறது, அவர்கள் என்னை நினைத்த போது என் மீது சலாம் சொல்லியிருக்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இதயமும் முஆத் இப்னு ஜபலுடைய இதயமும் பேசுகிறது. அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் அந்த அளவிற்கு அன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள், அந்த அளவிற்கு நேசம் கொண்டவர்களாக இருந்தார்கள். இந்த நேசத்திற்கு முதல் உதாரணமே சித்தீக் நாயகம். பெருமானாரையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரித்து பார்க்க முடியாது. இரவினுடைய இஷா தொழுகை முடிந்து சித்தீக் நாயகம் வீட்டுக்கு சென்றிருப்பார்கள். திரும்ப ஒரு 5 நிமிடத்தில் வந்து விடுவார்கள். பெருமானார் உறங்கிக் கொண்டிருப்பார்கள். வீட்டின் வெளிப்படியிலே அபூபக்கர் சித்திக் நாயகம் மதீனாவின் குளிர் நிறைந்த அந்த நிலையிலே நடுங்கிக் கொண்டு போர்வையை போர்த்திக் கொண்டு வெளியிலே வந்திருப்பார்கள். தஹஜ்ஜத்துடைய வேலைக்கு ஒது செய்வதற்கு பெருமானார் வெளியிலே வருகின்ற பொழுது யாரோ அமர்ந்திருப்பதை பார்ப்பார்கள். யார் என்று கேட்பார்கள். நாயகமே, சித்திக் நாயகம் வந்திருக்கிறேன். அபூபக்கர் சித்திக் அவர்களே, இந்த கடும் குளிரில், மதீனாவின் இந்த கடும் குளிரில் போர்வைகளை போர்த்திக் கொண்டு இங்கு அமர்ந்திருக்கிறீர்களே என்ன? நாயகமே, நான் வீட்டுக்கு சென்றேன், திரும்பவும் உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்தது, என் எண்ணம் தூண்டியது, எனவே உடனே உங்களுடைய வீட்டுக்கு வந்துவிட்டேன். உங்களை பிரிந்து ஒரு நிமிடமும் என்னால் இருக்க முடியாது. உங்கள் முகத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் நாயகமே, உங்கள் முகத்தை நான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். சித்திக் நாயகம் சொல்வார்கள், நாயகமே எனக்கு தாகம் எடுக்கிறது, தண்ணீர் தாருங்கள் அருந்துவோம் என்ற போது ஒரு குவளையில் தண்ணீர் கொடுக்கப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சித்திக் நாயகம் நீட்டி, நாயகமே நீங்களும் தாகமாக இருக்கிறீர்கள், குடியுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் வாங்கி குடித்துட்டு, சித்திக் நாயகமே நீங்கள் தாகத்தோடு இருக்கிறீர்கள், குடியுங்கள். இல்லை நாயகமே நீங்கள் குடியுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப வாங்கி குடிப்பாங்க. திரும்ப சித்திக் நாயகத்திட்ட கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் குடியுங்கள்.
பெருமானார் முழுவதும் குடித்துவிட்டு கொஞ்சம் இருப்பதை சித்திக் நாயகிடத்திலும் கொடுத்தால் அபூபக்கர் சித்திக் நாயகம் சொல்வார்கள், நாயகமே எனக்கும் தாகம் தீர்ந்து விட்டது, தான் குடிக்கவில்லை, எனக்கும் தாகம் தீர்ந்து விட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் குடித்து விட்டால் உங்கள் தாகம் தீர்ந்து விட்டால் என் தாகமும் தீர்ந்து விடும். அந்த அளவிற்கு பிரிக்க முடியாத அன்பு கொண்டவர்கள் சித்திக் நாயகம். எனவேதான் ஹைருல் பஷரில் பாதல் அம்பியா, நபிமார்களை அடுத்து மனிதர்களில் சிறப்பானவர்கள் என்றால் அது சித்திக் நாயகம். ஒரு போருக்கு சென்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போர் முடிந்துவிட்டு இரவு நேரம் தங்கியிருக்கிறார்கள். கடுமையான வெப்ப சூழல் நிறைந்த மதீனாவின் பகுதி, அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய இடம் கடுமையான வெயில் சூழ்ந்த பகுதி. போரின் காலத்தில் மிக கஷ்டத்தோடு போர் செய்தார்கள். நிற்க முடியாமல் சஹாபிகள் மயங்கி விழுகிறார்கள். உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, எல்லாம் தீர்ந்து விட்டது. இரவு நேரம் மலையிலே தங்குகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த இரவு நம்மை பாதுகாப்பதற்கு ஒரு ஆள் தேவை, யார் நிற்கிறது? சஹாபிகள் எல்லோரும் இருக்கிறார்கள், யாரும் முன் வரவில்லை. எல்லோரும் மயக்கத்தில் கீழே விழுகிறார்கள், எல்லோரும் முடியாத நிலையில் இருக்கிறார்கள், அசத்தியில் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி நான் பாதுகாப்பில் இருக்கிறேன் என்று கொஞ்ச நேரம் அவர்கள் அப்படியே சுற்றி சுற்றி வருகிறார்கள், பாதுகாப்பில் நின்றார்கள். அவர்களையும் தூக்கம் மிகைக்கிறது. இறைவா எனக்கு ஒரு பாதுகாவலரை தருவாயாக என்று கையேந்தி கீழே இறக்குகிறார்கள். ஒரு வாள் சப்தம் கேட்கிறது. யார் அங்கே வாளை வீசுவது என்று பெருமானார் கேட்கிறார்கள். உடனே நாயகமே சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா, நான் வந்திருக்கிறேன் நாயகமே. என்ன விஷயம்? இல்லை, நீங்கள் கொஞ்சம் தூங்குங்கள், நான் பாதுகாப்பிற்காக வந்திருக்கிறேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணம் தூண்டுகிறது, யாராவது ஒருவர் பாதுகாப்புக்கு வர வேண்டும், நாம் சற்று நேரம் தூங்க வேண்டும். அந்த நேரத்தில் அல்லாஹ் உள்ளத்தில் போடுகிறான், சஅத் இப்னு அபீ வக்காஸ் வருகிறார்கள். பெருமானாருடைய இதயமும் சஹாபிகளின் இதயமும் பேசிக் கொள்கிறது. அருமையான பெருமக்களே, சஹாபிகள் அந்த அளவிற்கு அன்பு வைத்தார்கள். பெருமானார் எதை இதயத்திலும் எண்ணத்திலும் ஓடுமோ அது சஹாபிகளின் எண்ணத்தில் ஓடியது. உஹது போர்க்களம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய போரில் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்று ஒரு வதந்தி பரப்பப்படுகிறது. அப்படி சொன்னால் சஹாபிகள் சோர்ந்து விடுவார்கள், போர் செய்ய முடியாமல் தளர்ந்து விடுவார்கள். பெருமானாரே வஃபாத்தாகி விட்டார்கள், இதற்கு பின்னால் போர் எதற்கு என்று நின்று விடுவார்கள். இந்த ஒரு வதந்தி பரப்பப்பட்ட போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உயரமான கல்லின் மீது ஏறி நின்று, நான் வஃபாத்தாகவில்லை, உயிரோடு தான் இருக்கிறேன், நீங்கள் போரிடுங்கள் என்று சொல்ல வேண்டும். சொல்வதற்கு ஒரு உயரம் தேவைப்படுகிறது. அங்கும் இங்குமாக தேடுகிறார்கள், ஒரு பாறையும் கிடைக்கவில்லை. கீழிருந்து ஒரு குரல் வருகிறது, நாயகமே, அல்லாஹ்வின் ரசூலே, எதை தேடுகிறீர்கள்?
பெருமானார் உற்று பார்க்கிறார்கள். ஒரு மனிதர் குற்றுயிரும் குறை உயிருமாக இரத்தங்கள் எல்லாம் முகத்திலே அப்படியே வடிந்து ஓடிய நிலையில் கிடக்கிறார்கள். யார் என்று பெருமானார் கேட்கிறார்கள். நாயகமே, நான் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா. போரிலே 83 வாள்வீச்சுகளும் 77 அம்பு காயங்களும் பற்று உடம்பு சின்ன பின்னமாக்கப்பட்டு முகத்தில் இரத்தங்கள் வடிந்து ஒரு நிலை கூட அவர்களால் நவில முடியாமல் கீழே இரத்த வெள்ளத்தில் கிடக்கிறார்கள். நாயகமே, எதை தேடுகிறீர்கள்? யார் நீங்கள்? நான் அபூ தல்ஹா. அபூ தல்ஹாவா என்று சொல்லிவிட்டு, நான் ஒரு உயரம் இருந்தால் வஃபாத்தாகவில்லை, உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். ஏதாவது ஒரு உயரம் இருக்கிறதா என்று தேடுகிறேன். அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா சொன்ன பதில் என்ன தெரியுமா? நாயகமே, என் நெஞ்சத்தின் மீது ஏறி நில்லுங்கள், நான் மரணிக்கவில்லை, உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்வதற்கு இதோ அபூ தல்ஹாவின் நெஞ்சம் இருக்கிறது. நாயகமே, என் நெஞ்சத்தின் மீது நீங்கள் ஏறி நில்லுங்கள், நான் மரணிக்கவில்லை என்று சொல்லுங்கள். நாயகமே, உங்கள் பாதங்கள் என் உடலில் பட்டுவிட்டால் நான் இப்பொழுது மரணத்தை தழுவினாலும் நேரடியாக சுவர்க்கத்திற்கு சென்று விடுவேன். உங்கள் புனிதமான பாதத்தை தாங்கிய இந்த உடலுக்கு அல்லாஹ் நரகத்தை கொடுக்க மாட்டான், எனக்கு சுவர்க்கத்தை தந்து விடுவான். என் நெஞ்சத்தின் மீது ஏறுங்கள். இல்லை இல்லை என்று சொல்லிவிட்டு ஒரு பாறையை கலத்தி பெருமானார் அதன் மீது நின்று நான் மரணிக்கவில்லை, உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னார்கள். சொல்லி முடித்து கீழே அமர்ந்து அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்களை தூக்கி தன் மடியின் மீது வைத்து, இறைவா, அபூ தல்ஹாவிற்கு உயர்ந்த சுவர்க்கத்தை கொடுப்பாயாக, நாளை மறுமையிலே அவரு உன்னுடைய ரசூலை நேசித்த காரணத்தினால் அவரோடு சுவர்க்கத்தில் பெருமானாராகிய என்னோடு நபியோடு அவரை சேர்த்து வைத்து விடுவாயாக என்று தன் மடியின் மீது அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலாவுடைய உடலை வைத்து பெருமானார் துஆ செய்தார்கள். இறைவன் அந்த பாக்கியத்தை நமக்கும் பெருமானாரோடு சேர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர்கள் அந்த அளவிற்கு அன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள். அந்த பெருமானாரை நாம் நேசிக்கிறோம், நாம் அன்பு வைக்கிறோம், அவர்களின் மீது எவ்வளவு அன்பு காட்ட முடியுமோ காட்டுகிறோம். எனவேதான் உலகத்தின் எந்த மூலையிலும் பெருமானாரை புண்படுத்தி பேசினால், பெருமானாரை குறைவுபடுத்தி பேசினால் அதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எங்கள் உயிரினு மேலான பெருமானாரை அவமதித்து விட்டாரே என்று நாம் போராடுகிறோம், அதை எதிர்த்து குரல் கொடுக்கிறோம். அந்த அளவிற்கு நேசமும் அன்பும் நாம் வைத்திருக்கிறோம். அந்த பெருமானாரோடு நாம் இன்றும் பேச முடியுமா? சஹாபிகள் பேசியதை போன்று நாம் இன்றும் பேச முடியுமா? பேச முடியும், பேச முடியும். பெருமானார் அதையும் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல் ஆன ஃபீ கபரின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றும் பெருமானார் கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் என் மீது ஒரு ஸலவாத்தை சொல்கிறார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ஏதாவது ஒரு ஸலவாத், ஒரு ஸலவாத்தை என் மீது அவர் சொல்கிறார். சொன்னால் அவர் என் மீது ஸலவாத்து சொன்னினால் யார் சொன்னார், அவருடைய பெற்றோர் பெயர் என்ன, எப்படி சொன்னார், எந்த இடத்திலிருந்து சொன்னார் என்று மலக்குமார்கள் எனக்கு அறிவிக்கிறார்கள். அந்த சலாத்தை பெற்றுக்கொண்டு ஃபரத்த அலைஹி ஸலாம், அவருக்கு நான் பதில் சலாம் சொல்கிறேன் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவேதான் இன்றும் ஒரு மானசீகமான தொடர்பு நமக்கும் பெருமானாருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. சலவாத்தின் மூலம் எப்படி அதிகப்படுத்துவோமோ, சலவாத்தை எவ்வளவு அதிகமாக ஓதுவோமோ, அந்த நிலையிலெல்லாம் பெருமானாரோடு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், உள்ளன்போடு ஒரு மனிதர் அமர்ந்து சலவாத்தை ஓதினால் அவர் தேவைக்காக ஓதிருக்கலாம், அவருடைய கஷ்டம் நீங்குவதற்காக ஓதிருக்கலாம், அவருடைய தேவைகள் நிறைவேற்றப்படுவதற்காக ஓதிருக்கலாம். ஆனால் பெருமானாரின் மீது ஒது செய்து உண்மையான அன்போடு ஒரு இடத்தில் அமர்ந்து அவர் சலவாத்து ஓதினால் அவர் மரணிப்பதற்கு முன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானாரை அவருக்கு கனவில் காட்டாமல் அவரை வஃபாத்தாக்க மாட்டான். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார்கள். உண்மையான அன்பு கொண்டு ஒருவர் சலவாத்தை ஓதினால் அவர் மரணமாகுவதற்கு முன்னால் பெருமானாரை கனவில் காணாமல் அவரை அல்லாஹ் ரூஹை கைப்பற்ற மாட்டான். அல்லாஹ் நசீபை தருவானாக. அப்ப பெருமானாரின் மீதான அன்பு சஹாபிகள் கொண்டிருந்தார்கள். அதே அன்பை நாம் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சுன்னத்தை நமக்கு சொன்னார்களோ, ஃபகத் அஹப்பனி, அவர்களை நாம் நேசிக்கிறோம் என்று சொன்னால் ஒரு சுன்னத்தி, அவர்களின் சுன்னத்தை பின்பற்றுவது, அவர்கள் சொல்லி தந்ததை பின்பற்றுவது, அவர்கள் மீது அன்பு வைக்கிறோம், நம்முடைய தேவைகளுக்காக சலவாத்தை ஓதுகிறோம். பெருமானாரின் மீது ஒது செய்து இறைவா, இந்த வெள்ளிக்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை ஜும்மாவின் நாளில் அமர்ந்து பெருமானாருக்காக நான் சலவாத்தை ஓதுகிறேன், இந்த சலவாத்தை அவர்களின் மீது நீ சமர்ப்பித்து விடு, இதற்கான நன்மைகளை நமக்கு தந்துவிடு என்று நாம் கையேந்துகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அந்த நன்மையை நமக்கு அல்லாஹ் பூர்த்தியாக்கி தருகிறார். நிறைவாக பெருமானார் வீட்டை விட்டு வெளியிலே வருகிறார்கள். கல்லும் முள்ளும் வீட்டின் வெளியிலே போடப்பட்டிருக்கிறது. சுபுஹ் தொழுகைக்காக வெளியில் வந்த பெருமானார் காலை தூக்கி வைத்தால் காலில் காயம் ஏற்பட்டுவிடும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தாங்குகிறார்கள். நபியை காலை வைத்து விடாதீர்கள், கல்லையும் முள்ளையும் நவுட்டி விட்டு இப்பொழுது வைக்க சொல்கிறார்கள். 3 நாள் தொடர்ந்து நடந்தது. 4வது நாள் எதுவும் இல்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். நாயகமே, இப்பொழுது ஒன்றும் இல்லை, வெளியிலே வாருங்கள். யார் இதை செய்தது? இதோ இந்த மனிதர் ஒரு யகூதி, அவர்தான் செய்தார். அல்லாஹ் அவரை படுக்கையில் ஆக்கிவிட்டான். என் பெருமானாருக்கு வேதனை கொடுக்கிறாயா என்று அவனுக்கு வேதனையை கொடுத்தவனை வீட்டிலே உட்கார வைத்து விட்டான். மறுகணம் பெருமானார் மன்ஹாதா, யார் அந்த நபர் என்று கேட்டுவிட்டு நேராக அவருடைய வீட்டுக்கு போனார். பெருமானார் போய் அவர்களை சந்திக்கிறார்கள். உனக்காக துஆ செய்ய வந்திருக்கிறேன், நீ எனக்கு கஷ்டத்தை தந்தாய், உனக்கு நான் துஆ செய்ய வந்திருக்கிறேன். அவர் அதிர்ந்து போய் விடுகிறார். ஃபகப்பில் யதைக்க, பெருமானாரின் இரண்டு கரங்களையும் பிடித்து அவர் இஸ்லாத்தை ஏற்று விடுகிறார். தனக்கு துன்பம் தந்தவர்களை கூட மன்னித்து அவருக்கு நன்மை செய்கிறோமே, அது பெருமானாரின் சுன்னத்து. அது உயர்ந்த தரஜாவை நமக்கு பெற்றுத் தருகிறது. அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகமான அன்புகளையும் பிரிக்க முடியாத நேசத்தையும் உள்ளன்போடும் இறைச்சத்தோடும் நாம் செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உண்மையான அன்பை, பெருமானாரை உண்மையான நேசித்தவர்களின் அந்த பட்டியலில், நல்லவர்களின் பட்டியலில், முஹிப்பீன்களில், பெருமானாரினுடைய ஆஷிக்கீன்களில் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் அல்லாஹ் ஆக்கி தருவானாக. இந்த மஜ்லிஸை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. இந்த ஜும்மாவுடைய நேரிலே நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. வளமான வாய்ப்புக்கு நன்றி. வ ஆஹிர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.